அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திமுகவின் அமைச்சர்களை குறிவைத்துள்ள அமலாக்கத்துறை, அடுத்து சிக்கப் போகக்கூடிய அமைச்சர்களின் லிஸ்ட். திமுகவின் அமைச்சர்களாக இருக்கக்கூடியவர்கள் குறுநில மன்னர்களை போன்று செயல்பட்டு வருகிறார்கள். இவர்களிடம் சொத்து அளவுக்கு அதிகமாக உள்ளது. ஊழல் செய்து இந்த அளவிற்கு சொத்தை சேர்த்து விட்டார்கள் என பலர் கூறி வருகிறார்கள். மேலும் திமுக மாவட்ட செயலாளர்கள், அமைச்சர்கள் என ஒவ்வொருவரிடமும் அளவு கடந்த சொத்து உள்ளது. அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் உள்ள இன்ஜினியரிங் காலேஜ், மெடிக்கல் காலேஜ், தொழிற்சாலை என அனைத்தும் இவர்களிடம்தான் உள்ளது என கூறக்கூடிய நிலையில் இவர்கள் உள்ளார்கள். மேலும் திமுகவின் அமைச்சர்கள் பல பேரின் மீது தொடர்ந்து அமலாக்கத்துறையினுடைய சோதனையும் நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே திமுக அமைச்சர்களான துரைமுருகன், பொன்முடி, எ.வ.வேலு, செந்தில் பாலாஜி போன்றவர்களின் வீடுகளில் அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்றது. சில நாட்களுக்கு முன்பாக தென்மண்டலத்தின் திமுகவின் முக்கிய தலைவரும் கடந்த தேர்தலில் தமிழகத்திலேயே அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றவருமான திண்டுக்கல் மாவட்டத்தைச் சார்ந்த ஐ பெரியசாமியின் வீட்டில் அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்றது. அந்த சோதனையின் பொழுது எதுவும் கிடைக்கவில்லை என திமுகவினர் கூறி வந்தாலும் கூட இது திமுகவிற்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக சொல்லப்படுகிறது. தேர்தல் நெருங்கி வரக்கூடிய சமயத்தில் திமுக அமைச்சர்களை அச்சுறுத்தும் விதத்தில் தொடர்ந்து அமலாக்கத்துறை இது போன்ற சோதனைகளை மேற்கொண்டு வருகிறது. இதனால் திமுக ஒருபோதும் கலங்காது, வரும் தேர்தலிலும் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என திமுக தரப்பு தொடர்ந்து கூறி வந்தாலும் கூட திமுக இந்த தேர்தலில் வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்பதற்காக எவ்வளவு பணத்தை வேண்டுமென்றாலும் தனியாக செலவு செய்ய தயார் நிலையில் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. எனவே திமுக வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக ஒரு சில அமைச்சர்களிடம் அதிக அளவு பண புழக்கத்தில் இருந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. அவர்களில் ஒரு அமைச்சர் தான் ஐ பெரியசாமி. ஆனால் அவரிடம் எதுவும் சிக்கவில்லை என கூறப்பட்டாலும் கூட இவரை தொடர்ந்து எ.வ.வேலு, kn.nehru, பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி, தங்கம் தென்னரசு, சக்கரபாணி போன்றோர்களின் வீடுகளில் மிக விரைவில் அமலாக்கத்துறை சோதனை நடைபெறும் என்று கூறப்பட்டு வருகிறது. அதிலும் குறிப்பாக kn.nehru, எ.வ.வேலு, ஜெகத் ரட்சகன், அமைச்சர் மூர்த்தி போன்றோர்கள் அடுத்த லிஸ்டில் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. வரும் தேர்தலில் செலவு செய்வதற்காக இவர்களிடம்தான் முக்கிய பொறுப்பு அளிக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. அதில் முதல் இடத்தில் இருப்பது kn.nehru என்று கூறப்பட்டு வருகிறது. டெல்டா மற்றும் தென் தமிழகத்திற்கு முக்கியமான விட்டமின் பாவை செலவு செய்யக்கூடிய அமைச்சரே இவர்தான் என்றும் கூறப்பட்டு வருகிறது. இவரிடம் இருந்துதான் அனைத்து பகுதிகளுக்கும் நிதி பிரித்து கொடுக்கப்படுகிறது என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. இவரை தொடர்ந்து எ.வ.வேலு, இவர் வட தமிழகம் மற்றும் கொங்கு மண்டலத்தின் முக்கிய தளபதியாக விளங்கி வருகிறார். இவரிடம் இருந்தும் பாதி பணம் செல்லும் என்று கூறப்பட்டு வருகிறது. இதே போன்று தென் மண்டலம் முழுவதுமாக கே என் நேருவால் பார்க்க முடியாது என்பதற்காக அமைச்சர் மூர்த்தியிடம் ஒரு குறிப்பிட்ட பகுதி பிரித்து கொடுக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. இதே போன்று வடக்கு பகுதியின் பல பகுதிகள் ஜெகத் ரட்சகனிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்த நான்கு அமைச்சர்கள் தான் திமுகவினுடைய தேர்தல் செலவுகளையே பார்த்துக் கொள்ளக்கூடிய முக்கிய பொறுப்பில் இருக்கிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. இந்த நால்வரை வளைத்தாலே போதும் திமுக பணத்தை இறக்கவே முடியாது என அமலாக்கத்துறை மற்றும் பாஜக தரப்பு நம்புவதாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி நயினார் நாகேந்திரனிடம் ஆலோசனை நடத்திய போது திமுக அமைச்சர்கள் பணத்தை இறக்காமல் இருந்தால் நாம் வெற்றி பெற்று விடலாம், திமுக இந்த தேர்தலில் ஓட்டுக்கு ஆயிரத்திற்கு மேல் பணத்தை கொடுத்து வெற்றி பெற்றுவிட வேண்டும் என கருதுகிறார்கள். எனவே திமுக பணத்தை இறக்காமல் இருந்தால் கண்டிப்பாக நாம் வெற்றி பெற்று விடுவோம். பாரதிய ஜனதா கட்சியின் மூலமாக திமுக அமைச்சர்களிடம் இருக்கக்கூடிய பணத்தை நாம் முதலில் அமலாக்கத்துறை சோதனையின் மூலமாக கறந்துவிட வேண்டும் என்றுதான் ஆலோசனை நடத்தியதாகவும் சொல்லப்படுகிறது. அதன் வெளிப்பாடுதான் ஐ.பெரியசாமி வீட்டின் அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்றதாகவும் கூறப்படுகிறது. ஐ பெரியசாமியை தொடர்ந்து எ.வ.வேலு, ஜெகத் ரட்சகன், kn.nehru, மூர்த்தி போன்ற அமைச்சர்களின் வீடுகளிலும் அமலாக்கத்துறை சோதனை நடைபெறும் என கூறப்படுகிறது. எனவே இவர்கள் தங்களிடம் உள்ள பணத்தை பதுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. தேர்தல் சமயத்தில் இவர்கள் போதுமான நிதியை இறக்காமல் விட்டால் அது திமுகவிற்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. வரும் தேர்தலில் திமுக தான் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என பல்வேறு நிறுவனங்களின் கருத்து கணிப்புகள் கூறி வருகிறது. இதுபோன்ற சமயத்தில் திமுக அமைச்சர்களுக்கு நெருக்கடி கொடுக்கும் விதமாகவும் திமுகவிற்கு நெருக்கடி கொடுக்கும் விதமாகவும் மத்திய அரசும் அதிமுக தரப்பும் தொடர்ந்து இதுபோன்ற செயல்களில் ஈடுபட்டு வருவதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. நன்றி.